சீமானை நான் வந்து வரவேற்கிறேன்னா ஏன் வரவேற்கிறேன்? அடிப்படையில் எனக்கும் சீமானுக்கும் கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கலாம். வைதிகம் முறைப்படி அப்படின்றதுல வந்து சீமானுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், தமிழ் அறிஞர்களுக்கு உடன்பாடுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ் அறிஞர்களையும் சீமான் போன்றவர்களையும் நான் ஆறத்தழுவி வரவேற்பது எதற்காக என்றால், இவர்கள் இந்த பண்பாடு சிதையக்கூடாது என்று நினைக்கிறார். அதற்காக நம்முடைய இயற்கை வழிமுறைகளை நம்ம மறந்து விடக்கூடாது அப்படின்றதற்காக சீமான் போன்ற தலைவர்கள் வந்து இது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அதை உள்ளபடியே நம்ம வரவேற்க வேண்டும். வேற எந்த அரசியல் தலைவர் செய்கிறான்? எந்த அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் நாட்டம் இருக்கு? அது சொல்லுங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அது வேறு வேறு என்று பார்க்கப்படுகிறது என்றால், இப்போ சீமான் போன்றவர்கள் வந்து சொல்கிறார்கள் என்றால், இது தமிழ்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் நியாயமான கோரிக்கை, இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், நியாயமான கோரிக்கை. அப்போ அந்த நியாயமான கோரிக்கை என்பது எதோட நீங்கள் பேக் பண்ணணும். சீமான் கூட சொல்றார், தமிழிலும் இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு நீ என்ன பிச்சையா போடுற, நீ என்ன கரிசனம் கொடுக்குறியா அப்படின்ட்டு. அது ஆக்சுவலி தமிழிலும் அப்படின்றதை விட 2000 3000 ஆண்டுகளாக உன்னை அடிமைப்படுத்தியே வைத்திருப்பார்கள். 3.3% இருக்கக்கூடியவர்கள் உன்னை 3000 ஆண்டுகளாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றால் நீ இன்னும் ஒரு 3000 ஆண்டுகள் அடிமையாக இருக்க தான் லாயக்கு. இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் தமிழ் படுத்துதல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதில் ஆரம்பித்தா மட்டும் இல்லை, உண்மையான தமிழன் என்ன மாதிரியெல்லாம் யோசித்தான், ஒரு கோவிலை எதுவாக யோசித்தான், அப்படி என்ன அடையாளமாக யோசித்தான் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஒரு இந்த சமுதாயத்திற்கு உண்மையான தமிழ் படுத்துதல் அப்படின்றத கொண்டு வர முடியும். அதோடைய முதல் படி சீமான் சொல்லக்கூடிய இந்த குடமுழுக்கு தமிழ் வழி எனக்கு அப்படி தெரிந்து.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், தமிழில் வந்து திருச்செந்தூர் முருகர் கோவிலில் வந்து குடமுழுக்கு வேணும்னு சொல்லிட்டு naam tamizhar பல்வேறு போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க. அதை தொடர்ந்து இப்போது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன சொல்லிங்கன்னா, தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தலாம் அப்படின்ற உத்தரவு வந்து பிறப்பித்துள்ளாங்க. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீதிமன்றம் மாறுதலான ஒரு உத்தரவை கொடுக்க முடியாது. ஏன்னா நீதிமன்றம் இது போன்ற பல வழக்குகளில் இதே போன்ற ஒரு உத்தரவை தான் பிறப்பித்திருக்கிறது. எந்த நீதிமன்றமாவது நீங்கள் தமிழில் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மொழியை தனித்து வைக்கவோ பிரித்து வைக்கவோ நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது. இப்போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியுடைய நபர்கள் அவர்கள் கோரிக்கை வைக்கக்கூடியது என்னன்னாக்கா, அது தமிழ்தான் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சீமான் கூட சொல்கிறார். தமிழிலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ என்ன பிச்சையா போடுற, நீ என்ன கரிசனம் கொடுக்குறியா அப்படின்ட்டு. அது ஆக்சுவலி தமிழிலும் அப்படின்றதை விட தமிழில் அது அமையும் அப்படின்றது வந்து தனிச்சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்றது தான் அவங்க பார்க்கக்கூடியது. அதை ஒட்டி தான் நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு இன்னொன்றையும் மனதில் கொள்ளும், அல்லது நீதிமன்றம் இன்னொன்றையும் மனதில் கொள்ளும். அது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வழி வழியாக ஒரு ஒரு வழிமுறையை கடைபிடிக்கப்படுகிறதுன்னு வச்சுப்போம். வழி வழியாக ஒரு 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 இது வந்து கடைபிடிக்கப்படுகிறது என்கிற பொழுது அந்த வழிமுறையை மாற்றி நம்ம கொண்டு வர முடியாது. இப்போ உதாரணத்திற்கு கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா, கன்னடம் தான் நம்மளுடைய மண்ணின் மொழி அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. இப்போ அதே கர்நாடகா மாநிலத்தில் மேல்கோட்டை அப்படின்னு இருக்குது. இது எங்கே அப்படின்னா கர்நாடகத்தில் மண்டியா பக்கத்தில் அது மேல்கோட்டை அப்படின்ற பகுதி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய வைணவ தலத்தில் தமிழ் தான் வந்து நிறைய வைபவங்கள் அங்கே அரங்கேறும். இல்லை கன்னடத்தில் பண்ணணும்னு நீ சொல்ல முடியுமா?
முடியாது.
ஏன்னா அது காலங்காலமாக அது தமிழ் தான் நடந்துகிட்ருக்கு. அது இன்றைக்கி நேற்று கிடையாது. பல நூறு ஆண்டுகளாக பல இதுவாக அது வந்து தமிழ் தான் நடந்துகிட்ருக்கு. அதை மாற்றி எப்படி கொண்டு வருவீங்க? இப்போ உதாரணத்திற்கு திருப்பதி எடுத்துக்கோங்க. திருப்பதியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மார்கழி மாதம் எடுத்தீங்கன்னாக்கா, திருப்பதி மட்டும் இல்லை, நீங்கள் மார்கழி மாதம் எடுத்தீங்கன்னாக்கா எந்தெந்த வைணவ கோயில்கள் இருக்கின்றனவோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வைணவ கோயில்களில் தமிழ் தான் வந்து திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க. திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது என்னன்னாக்க, பள்ளி எழுதல் அப்படின்றது வந்து இந்த காலையில் இறைவனை வந்து துதிபாடுதல், எழுப்புதல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கனாக்க திருப்பாவை தான் இருக்கும். பத்ரிநாத் வரைக்கும் அதுதான். அங்கே எல்லாமே தமிழ் தான் ஒலிக்கும். சரியா? இப்போ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் அதெல்லாம் இல்லை, நீ வந்து ஹிந்தியில் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்க முடியுமா? பெங்காலியில் சொல்லணும்னு கேட்க முடியுமா? நான் வந்து கல்கத்தாவுக்கு போயிருந்தேன் ஒரு ஒரு பயணமாக, ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அவங்க என்னுடைய சகோதரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கிறாங்க கோதஸ்துதி அப்படின்னு படிக்கிறாங்க. கோதஸ்துதினா எனக்கு ஒன்றும் புரியல, என்னது கோதஸ்துதின்னு படிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கோதை திருப்பாவை ஆண்டாளுடைய பாசுரங்கள் அதைத்தான் கோதஸ்துதின்னு அவங்க படிக்கிறாங்க. அது பெங்காலியில் எழுதி அவங்க தமிழில் படிக்கிறாங்க. பாசுரம் தமிழ், அதை பெங்காலியில் எழுதி அவங்க படிக்கிறாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறை இருக்குது. இந்த வழிமுறையை நீ வந்து மாற்றி அமைக்கணும்னா மாற்றி அமைக்கிறதுக்கு நீதிமன்றம் ஒத்துக்காது. அது திருச்செந்தூருக்கும் பொருந்தும். ஏன்னா இப்போது சமீபத்தில் ஒருத்தர் வந்து வழக்கு வேற போட்டிருக்கார். என்ன போட்டிருக்காருனாக்கா, இது வந்து தாந்திரிக வழியில் வரக்கூடிய ஆகமத்தை பொறுத்தது திருச்செந்தூர் கோவிலை பொறுத்த வரைக்கும். அப்போ தாந்திரீகம்ன்றது மலையாள இதை பின்பற்றி வரக்கூடியது அப்படின்னும் பொழுது அதை தான் நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து போடும்போது அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ரொம்ப லேட்டாக வரீங்க, முன்னாடியே நீங்கள் வந்தீங்கன்னா அதை பண்ணியிருப்போம். இப்போ எல்லா ஏற்பாடுகளும் தமிழக அரசாங்கம் ஏற்கனவே செய்து விட்டது. ஏற்கனவே செய்து விட்டபடியால் இதில் நாங்கள் நுழைய விரும்பலை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுது. அப்போது இதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லலை. அப்போ எந்த வழிமுறையாக இருந்தாலும் அந்த வழிமுறைக்கு முக்கியத்துவத்தை நீதிமன்றம் கொடுக்கும்.
நீதிமன்றம்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்ன? தமிழில் குடமுழுக்கு, குடமுழுக்கு அப்படின்ற ஒரு வழிமுறை தமிழில் இருக்கிறதா என்றால் தமிழில் அப்படி எனக்கு தெரிந்து கிடையாது. அப்போ அப்படி இல்லாத ஒரு வழிமுறையே கொண்டு வரணும்னு வைக்கிறாங்க அப்படின்னா தமிழ் படுத்துதல் அப்படின்றது தான். இப்போ இதற்கு மாற்று என்ன அப்படின்ற தமிழ் அறிஞர்கள் கொடுக்கணும், வரலாற்று அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் இவங்க இதை கொடுக்கணும். இதான் இதுக்கு மாற்று அப்படின்ட்டு. இந்த பாருங்க, இந்த மாதிரி குடமுழுக்கு என்பது இப்படித்தான் நடந்தது, பண்டைய காலத்தில் இப்படித்தான் குடமுழுக்கு நடந்தது. இப்படி நடந்தது என்பதனால் அதையே அப்படியே பின்பற்றி அதை அடியொற்றி நாம் வந்து இப்படித்தான் நடத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லணும். கும்பாபிஷேகம், கும்பம் அபிஷேகம் அப்படின்றது வந்து இது வந்து பண்டைய காலத்திலிருந்து ஒரு வழியில தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ராஜராஜ சோழனுடைய காலமும் வச்சுக்கலாம், அதுக்கு முன்னாடி இருந்த காலமும் வச்சுக்கலாம். எப்படி வைத்தீர்கள் என்றாலும் வைதிக மொழி வழியில் தான் அது நடந்து வந்திருக்கு. இந்த வைதிக வழிமுறையை மாற்றி நாங்கள் தமிழ் வழிப்படுத்துகிறோம் என்று சொல்வார்கள் என்றால் என்னை பொறுத்தவரைக்கும் ரெண்டும் பின்னி பிணைந்தது. தமிழை நீங்கள் அந்நியப்படுத்தவே முடியாது. தமிழ் இல்லாமல் எந்த கோவிலும் இயங்க முடியாது.
நிச்சயம்.
இதான் உண்மை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எந்த கோவிலுமே தமிழ் இல்லாமல் இயங்க முடியாது. இதான் என்னுடைய புரிதல். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் குடமுழுக்கு போன்ற ஒரு சடங்கை, ஒரு சம்பிரதாயத்தை நீங்கள் தமிழ் வழிப்படுத்த வேண்டும் என்று சொல்வீர்கள் என்றால் தமிழ் அறிஞர்களை கூப்பிட்டு இதை வந்து தமிழக அரசாங்கம் இந்த முனைப்பை காண்பித்திருக்க வேண்டும். இந்த இடத்துல நான் எதுக்கு அழுத்தமாக சொல்கிறேன்னா, அரசாங்கத்துடைய கடமை. ஏன்னா நீங்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு சொல்லி நீ எழுதி வைக்கிற, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று எழுதி வைப்பாய் என்றால் இந்த மாதிரியான ஒரு சடங்கு இவ்வளவு காலங்காலமாக நடந்து வருகிறது. அப்போ இந்த காலங்காலமாக நடந்து வருகின்ற இந்த சடங்கிற்கு நீங்கள் தமிழ்படுத்துதல் அப்படின்றதை கொண்டு வர போறீங்கன்னா, நமஹா என்பதனை நாங்கள் போற்றி என்று மாற்றுவோம் அப்படின்றதுல மாறாது. நமஹா என்பதற்கும் போற்றி என்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. போற்றி என்பது போற்றுதல், நமஹா என்பது வணங்குதல், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இதற்கான மாற்றா அது இருக்க முடியாது. அப்போ இதற்கான மாற்றா என்ன அது இருக்கணும் அப்படின்றத கருணாநிதி போன்றவர்கள் முடிவு செய்ய முடியாது. கருணாநிதி போன்றவர்கள் முடிவு செய்தார்கள் அப்படின்றது தான் இங்கே வைக்கக்கூடிய கூற்று. அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இப்படி இருக்குது, இது உச்சரிப்பை அடிப்படையாக கொண்டு அந்த உச்சரிப்பில் வரக்கூடிய அந்த வைப்ரேஷனை வந்து அடிப்படையாக கொண்டு இந்த மந்திரங்கள் இருக்கின்றன. இதற்கு மாற்றாக தமிழ் மந்திரங்கள் இருக்கலாம் என்றால் இருக்கலாம். அந்த மந்திரங்களை யார் கொடுப்பது? அப்போ அந்த மந்திரங்களை எப்படி உருவாக்குவது அல்லது ஏற்கனவே இருக்கின்றனவா என்பதனை ஆராய்ச்சி செய்வது, இதையெல்லாம் செய்ய வேண்டியது யார்? தமிழ் அறிஞர்கள் செய்ய வேண்டும்.
தமிழக அரசு.
அந்த அறிஞர்கள் செய்வதற்கு நீ தமிழக அரசு முனைப்பை காண்பிக்க வேண்டும். அதை இதுவரைக்கும் தமிழக அரசாங்கம் எந்த அரசாங்கமானாலும் இருக்கட்டும் செஞ்சிருக்காங்களான்னா செய்யலை அப்படின்றத தான் நான் இங்கே வந்து முன்வைக்க விரும்புகிறேன். இதை யாருமே இது வரைக்கும் முன்வைத்தது கிடையாது. எல்லாருமே என்னென்னா, நீ வடக்குலேருந்து கொண்டு வந்துட்ட, நீ வந்து வடக்குலேருந்து கொண்டு வந்து வழிமுறையை கொண்டு தெரிஞ்சுட்ட, இப்படி தான் பேசுகிறாங்களே தவிர்த்து இது பண்டைய காலத்திலேயும் இருக்கின்ற வழிமுறை. கும்பம் இருக்குது, எப்போ ராஜராஜ சோழனுடைய கோவிலையும் கும்பம் இருக்குது, இருக்கா?
நிச்சயமா.
அந்த கும்பத்திற்கு கும்ப அபிஷேகம் நடந்திருக்குமா? கும்பம் என்று நடந்ததுக்கு அபிஷேகம் என்று நடந்திருக்கிறது என்றால், அது நடந்திருக்கிறது என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சமஸ்கிருதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், அது அந்த வழியில் தான், வைதீக வழியில் தான் நடந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ இதுக்கு என்ன சொல்வாங்கன்னா, ராஜராஜனையே மூளைச்சலவை செய்து விட்டார்கள். எப்படி ராஜராஜனையே மூளைச்சலவை செய்து விட்டார்கள்?
ராஜராஜன் சோழன்
பார்ப்பனர்கள் வந்து மூளைச்சலவை செய்து விட்டார்கள். இப்போ பார்ப்பனர் எவ்வளவுதான் நீ வந்து முக்கியத்துவம் கொடுப்ப பார்ப்பனர்களுக்கு, எனக்கு புரியலையே. அப்போ பார்ப்பனர்கள் என்ன சூப்பர்மேன்னா? அசாத்திய அவர்களுக்கு சக்தி கொண்டவர்களா? 2000 3000 ஆண்டுகளாக உன்னை அடிமைப்படுத்தியே வைத்திருப்பார்கள். 3.3% இருக்கக்கூடியவர்கள் உன்னை 3000 ஆண்டுகளாக அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றால், நீ இன்னும் ஒரு 3000 ஆண்டுகள் அடிமையாக இருக்க தான் லாயக்கு.
எப்படி சாத்தியம் அது?
நிச்சயமா.
அப்போ ஏதோ ஒரு இடத்துல எல்லோருமே அனுசரித்து ஒரு வழிமுறையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் தமிழ் வழியும் இருந்திருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா, அந்த தமிழ் வழி என்ன அப்படின்றதை ஆராய்வதற்கு நீங்கள் ஒரு சரியான ஒரு ஆய்வை மேற்கொள்ளணும் இல்லையா? இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறீர்களா அப்படின்றதுதான் கேள்வி. இல்லை, இதுவரையில் இல்லை. ஏன் இல்லை? அறநிலைத்துறையிலேருந்து இவ்வளவு பணம் கொட்டுது, இவ்வளவு கோடிக்கணக்கில் பணம் கொட்டுது. அதை எதாவது கொண்டு போய் கோவில்களுக்கு செலவு பண்ணுறீங்களன்னா அதுவும் கிடையாது. குறைந்தபட்சம் இந்த ஆய்வுகளுக்காக செலவு பண்ணுங்களேன். ஏன் அதை பண்ணலை? ஏன் அதை செய்யலை? சிலப்பதிகாரத்திலேருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா, நானும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன். பெரிய பெரிய தமிழ் அறிஞர்களவுக்கெல்லாம் நான் படிக்கல, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறேன். நான் படித்த வரையில் சிலப்பதிகாரத்தை எடுத்தீங்கன்னாலும் கண்ணகி கோவலன் திருமணமே வைதிக முறையில் தான் நடந்திருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கும்பொழுது வருது. சரியா? இப்போ இதை மாற்றி சொல்ல போகிறீங்கன்னு வைங்க, இல்லை இல்லை அப்பொழுதெல்லாம் வந்து அவர்கள் தமிழ் வழியில் தான் செய்தார்கள் என்றால் தமிழ் வழி வைதிக வழி என்பது வேறு வேறு என்று பார்க்கப்படவே இல்லை. அப்போ ஏதோ ஒரு இடத்துல அது வேறு வேறு என்று பார்க்கப்படுகிறது என்றால், இப்போ சீமான் போன்றவர்கள் வந்து சொல்கிறார்கள் என்றால், இது தமிழ் படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் நியாயமான கோரிக்கை, இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் இப்பவும் சொல்கிறேன், நியாயமான கோரிக்கை. அப்போ அந்த நியாயமான கோரிக்கை என்பது எதோட நீங்கள் பேக் பண்ணணும். இதுக்கு மாற்று ஒன்று வேணும், ஒரு விஷயத்திற்கு ஒரு மாற்று வேணும்னா என்ன பண்ணுவீங்க? அந்த மாற்றை நீங்கள் கொடுக்கணும் இல்லையா?
மற்ற என்ன வேணும்?
அந்த மாற்று என்ன? இதுதான் கேள்வி. அந்த மாற்று தேவாரம் திருவாசகமும் கிடையாது.
மொழிபெயர்க்கவும் முடியாது.
தேவாரம் திருவாசகம் என்பது கிடையாது. ஏனென்றால் தேவாரம் திருவாசகம் என்பது பக்தி மார்க்கம் சார்ந்தது, துதிபாடல் சார்ந்தது. துதிபாடல், பக்தி மார்க்கம், இது ரெண்டுமே வேற. இது வந்து கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடமுழுக்கு அப்படின்னு நம்ம வர்ணிக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கு இது பொருந்துமா என்றால் பொருந்தாது. பொருந்தாத இடத்துல பொருந்தாத விஷயத்தை போய் நீ பாடி பிரயோஜனம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? பொருந்தாத ஒரு விஷயத்தை பொருந்தாத ஒரு இடத்துல போய் பாடி என்ன பிரயோஜனம்? திருப்பள்ளி எழுச்சியை போய் நீ சாயந்தரம் 6 மணிக்கு நீ பாடுறதுனால என்ன ஆக போகுது?
யூஸே இல்லாத
தமிழ் தான். என்ன
பட் மீனிங் வேறையா இருக்கும்.
என்ன நீ வந்து திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது அதிகாலை செய்யக்கூடியது, அதை நீ சாயங்காலம் பண்ணுனா தமிழ் தானே, அதை ஒழிக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் சண்டையாக போட முடியும்? போட முடியாது. அப்போ அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் தமிழ் படுத்துதல் அப்படின்னு வந்துட்டால் இதற்கு உரிய ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். இந்த ஆய்வுகள் நடத்துவதற்கு அரசாங்கம் முனைப்பு காண்பிக்க வேண்டும். இப்போ செம்மொழி ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இவ்வளோ பணத்தை கொண்டு வந்து கொட்டுறீங்க. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தமிழ்நாடு அதிகப்படியான சுற்றுலா நபர்கள், சுற்றுலாவுக்கு வரக்கூடிய நபர்கள் கொண்ட ஒரு மாநிலம் அது, முன்னணி மாநிலம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் டூரிஸ்ட் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு. இதில் வரக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்றால் காரணமே கோவில்கள். அதிகப்படியான கோவில்கள், அதாவது புராதன கோவில்கள். அதிகப்படியான கோவில்கள் வேறு எல்லா மாநிலத்திலும் இருக்கலாம், ஆனால் புராதன கோவில்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய மாநிலம் என்றால் தமிழ்நாடு. தமிழ்நாடு அப்படின்ற அடையாளமே அதனால தான் கோவில்கள்ன்ட்டு. அதனால தமிழ்நாடோட சின்னமே பார்த்தீங்கன்னாக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் தானே. நிறைய பேருக்கு தெரியாது ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலை தேர்வு செய்தார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கிடையாது, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில். ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் அந்த கோபுரத்தை அவர்கள் தேர்வு செய்தார்கள் என்றால், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான கடவுளுடைய சிற்பமும் இருக்காது, கடவுள் சிற்பங்களே இருக்காது அந்த கோவில் கோபுரத்தில். அதனால் தான் அதை தேர்வு செய்தார்கள். ஏன்னா நீ மதச்சார்பற்றன்னு இருக்கணும், அதே சமயத்தில் நம்முடைய அடையாளம் என்ன, தமிழ்நாட்டுடைய அடையாளம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நம்முடைய புராதன ஸ்தலங்கள், நம்முடைய புராதன கோவில்கள், அது ராஜராஜன் கட்டிய கோவிலாக இருக்கட்டும், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலை பாண்டிய மன்னன் கட்டிய ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலாக இருக்கட்டும், அல்லது ஸ்ரீரங்கம் கோவிலாக இருக்கட்டும், தில்லை நடராஜனுடைய அந்த கோவிலாக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஸ்தலங்கள் தான் நம்முடைய அடையாளங்கள். அப்போ இந்த அடையாளங்களை எல்லாம் தாங்கி இருக்கின்ற அந்த மண், அந்த பூமி அப்படின்றதுனால தான் அதற்கு அந்த சின்னத்தை கொண்டு வந்து அங்கே பொறிக்கிறார்கள். சரியா? அப்படி இருக்கும் பொழுது இங்கே இவ்வளவு சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள் அப்படின்றது இந்த காரணத்திற்காகத்தான் என்கிற பொழுது, அப்போ அதற்கு நீ தொகையை, உரிய தொகையை செலவு செய்து இதை தமிழ்படுத்துதல் அப்படின்றதை கோரிக்கையாக வைக்கிறார்கள் என்றால் சீமான் போன்றவர்கள், அதான் திருப்பி சொல்கிறேன், சீமான் போன்றவர்கள் வைக்கின்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு உன் பணம் ஒதுக்கிறதுக்கு, நிதி ஒதுக்குவதற்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் நிதி ஒதுக்க மறுக்கின்றாய்? 75 ஆண்டு காலமாக இவர்கள் என்ன பேசி வந்திருக்கிறார்கள் என்றால், நம்முடைய இந்த பண்பாடு இருக்கு பாருங்க, இந்த பண்பாடே தவறானது என்று அவர்கள் பேசி வந்திருக்கிறார்கள். கோவில் இல்லை, இல்லவே இல்லை, கோவிலுக்கு செல்பவன் முட்டாள், கோவிலுக்கு செல்பவன் காட்டுமராண்டி என்றெல்லாம் இவர்கள் பேசி எழுதி வந்திருப்பது என்னென்றால் இந்த பண்பாட்டை சிதைக்க வேண்டும். ஏன்னா இது தமிழனுக்கு உரிய பண்பாடு, இந்த பண்பாடே இருக்கக்கூடாது, இந்த பண்பாட்டை சிதைக்க வேண்டும். சிதைத்து இவர்கள் ஒன்றை கொண்டு வருவார்கள். என்ன கொண்டு வருவார்கள்? இவர்கள் தெய்வங்களாக கொண்டு வரக்கூடியவர்கள்.
யார்? ஈவேரா, கருணாநிதி, இந்த மாதிரி இவர்கள் திணிக்கக்கூடிய இந்த பிம்பங்கள் இருக்கு பாருங்க. இந்த பிம்பங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளி வணங்குதலுக்கு உரியவர்களாக மாற்றி அமைக்க வேண்டும். நீ எதுக்கு போற பெரிய கோவிலுக்கு? நீ எதுக்கு போற? போகாத, கருணாநிதி சமாதிக்கு போ, தயிர்வடை படையில வெய்யி, உனக்கு வேண்டும் வேண்டும் என்ற விஷயங்கள் நடைபெறும் அப்படின்னு கொண்டு வருவதுதான் இவர்களுடைய எண்ண ஓட்டம். சரியா? இந்த எண்ண ஓட்டத்தை சீமான் போன்றவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள். அதனால தான் சீமானை நான் வந்து வரவேற்கிறேன்னா ஏன் வரவேற்கிறேன்? அடிப்படையில் எனக்கும் சீமானுக்கும் கருத்தியல் வேறுபாடுகள் இருக்கலாம். வைதிகம் முறைப்படி அப்படின்றதுல வந்து சீமானுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், தமிழ் அறிஞர்களுக்கு உடன்பாடுகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ் அறிஞர்களையும் சீமான் போன்றவர்களையும் நான் ஆறத்தழுவி வரவேற்பது எதற்காக என்றால், இவர்கள் இந்த பண்பாட்டு சிதையக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அப்ப இந்த பண்பாட்டு சிதையக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும், அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும், அவர்களை நாம் வந்து ஊக்குவிக்க வேண்டும். அப்படி ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்படுத்துதல் அப்படின்ற அவர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை என்பதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வதோடு அல்லாமல், ஏற்றுக்கொள்றதுக்கு என்ன இருக்குது? அதான் இது உரிமை, இந்த மண்ணுடைய உரிமை. சரியா? அப்போ அதை தேடி தோண்டி எடுக்க வேண்டும். இது வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோமா?
இல்லை,
ஏன் அதுக்கு பணம் செலவு பண்ணல?
உண்மை வெளியே வந்ததா அவங்க குத்து வெளியே போட்டுருமோ தான்
குட்டு வெளிப்பட்டுலாம் இல்லை. இதெல்லாம் வர ஆரம்பிச்சுட்டா மக்கள் வேறு கோணத்தில் சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். மக்கள் வேறு கோணத்தில் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா இவங்க இது வரைக்கும் கட்டி அமைத்த பிம்பம் உடைஞ்சு விடும்.
உடஞ்சிரும்.
இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
குறிப்பாக எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் ஒட்டுற திமுக அரசு வந்து இந்த விதத்தில் எங்களால் தான் இந்த தமிழில் வந்து குடமுழுக்கு வந்து வெளியே வந்திருக்கு, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ இந்த கோவில்களை வச்சு என்ன பண்ற? காசு பார்க்குற, இவ்வளவுதான். சரியா? அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறையை வைத்துக்கொண்டு, அது ஆக்சுவலி உண்மையா என்னன்னா அது அறமற்ற துறை. என்ன அறநிலையத்துறை என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது?
கோயில் பராமரிப்புகளுக்கு அந்த
பராமரிப்புக்கு மட்டும்தான், வேற எதற்கும் கிடையாது. வரவு செலவு பார்ப்பது, பராமரிப்பு, இது மட்டும்தான். சரியா? அறநிலையத்துறை என்பது சம்பிரதாயத்திற்குள் வரக்கூடாது, வர முடியாது, கிடையாது.
அவங்கள அந்த ரைட்ஸும் கிடையாதுன்றாங்க.
கோவில் எந்த சம்பிரதாயம் எப்படி நடக்க வேண்டும் என்பதனை அறநிலையத்துறை முடிவு செய்ய முடியாது.
ஆனால் கனிமொழி அவங்க சொன்னாங்களே சார், அறநிலையத்துறை தான் வந்து இதுக்கு முடிவு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு தெரியல அதை பற்றின்னு அர்த்தம். அவருக்கு இது குறித்த அந்த புரிதல் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அறநிலைத்துறை என்பது பராமரிப்பு சார்ந்தது மட்டும்தான். அது மட்டும் பராமரிப்பு மட்டும் இல்லை, நீ வரவு செலவு கணக்கு,
கோயிலோட எந்த அதிகாரமும் அவங்களுக்கு போகாது.
உனக்கு சம்பிரதாயம் சம்மந்தப்பட்டு நீ எதுவும் தலையிட முடியாது. ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிட்டு இருக்கு, ஒவ்வொரு கோவிலுக்குள்ளேயும் இவன் வந்து ஆஃபீஸை போட்டு வச்சுக்கிறாங்க.
ராஜராஜன் வந்து வகுக்கிறாங்க. நீ பெரிய கோவில் எடுத்து நீங்கள் அந்த பெரிய கோவிலில் என்னென்ன வழிமுறைகள் பின்பற்றப்பட்டது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அருமையாக அந்த கோவிலை எதற்காக ராஜராஜன் உருவாக்கினான்றதை போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தமிழனுடைய பண்பாடு எந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருந்தது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்ன, இந்த கோவிலை உருவாக்கும் பொழுது ராஜராஜன் சில சில கட்டளைகளை விதிக்கிறான். கட்டளைகள் என்ன தெரியுமா? நீங்கள் பொருள் ரீதியாக நீங்கள் வந்து இதற்கு வந்து எல்லோருமே வந்து இதற்கு பங்கு பெற வேண்டும், இதில் பங்கு பெற வேண்டும். பொருள் ரீதியாக பங்கு பெற முடியாதவர்கள் தங்களுடைய உடல் வலிமையை இதற்கு கொடுத்து அவர்களுடைய பங்கை அதற்கு கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் இதில் பங்கு பெற வேண்டும் அப்படின்றத கொண்டு வரான். எதற்காக கொண்டு வரான்? கம்யூனிட்டியை ஒருமைப்படுத்தி ஒரு விஷயத்தில் செலுத்துகிறான். இதை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு. அப்போ இதை செய்ய வேண்டும்னு கொண்டு வரும் பொழுது அவர்கள் எல்லோரும் வந்து அவர்களுடைய வேற்றுமையெல்லாம் களைந்து அவர்கள் இந்த ஒரு ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக இவர்கள் எல்லாம் ஒன்று கூடுவார்கள் அப்படின்றது தான் அவருடைய நோக்கம். சரியா? இதில் அவன் என்ன பண்ணுறான்னா, இதுக்கு பொருள் எல்லாரும் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பொருள் எல்லாம் சேர்ந்துருது. இப்படி சேரக்கூடிய பொருளை அவன் என்ன சொல்கிறான், இதெல்லாம் கல்வெட்டில் இருக்குது. அவன் என்ன சொல்கிறான்னா, குறைந்த வட்டிக்கு விவசாயம் செய்வதற்கு இல்லை வேறு தொழில் செய்வதற்கு, ஒவ்வொரு தொழிலுக்கும் குறைந்த வட்டிக்கு பணம் கொடுத்தல் அப்படின்னு கொடுக்குறான். இந்த மாதிரி நீங்கள் இந்த பொருளிலேருந்து எடுத்து நீ வந்து ஒரு எக்கானமியை டெவலப் பண்ணுறான், ஒரு பொருளாதாரத்தை டெவலப் பண்ணுறான். இதை சுற்றி இந்த கோவிலை சுற்றி ஒரு பொருளாதாரத்தை அவன் வந்து உருவாக்குறான். இந்த பொருளாதாரம் இருக்குது பாருங்க, இது இந்த சமுதாயத்தை இன்னும் மேன்மை அடைய செய்யும்
பொருளாதார ரீதியாகவும்
அப்படின்றதான் அவனுடைய நோக்கம். மிச்சம் எல்லாம் ரெண்டாவது பட்சம். இவ்வளோ பெரிய கோவில், இந்த கோவில் இவ்வளோ பெருசாக கட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, இவ்வளோ பொருள் செலவு தேவைப்படும். இவ்வளோ பொருள் செலவும் ராஜராஜன் மட்டுமே அவனுடைய பாக்கெட்லேருந்து கொடுத்தானா இல்லை, அவனுடைய கஜானாலேருந்து கொடுத்தானா இல்லை, எல்லோரும் கொடுங்கன்றான். யார் யாரெல்லாம் கொடுக்க முடியலையோ உங்களுடைய உடல் வலிமையை போடுங்க அப்படின்றான். அதிலே பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு மூதாட்டி வந்து மோர் கொடுத்தாங்கன்னா அதுவும் ஏன் பொறிக்கப்பட்டது?
அவங்க பேரும் பொறிக்கப்பட்டிருக்கு.
எல்லோரும் இதில் பங்கு பெற்றார்கள் அப்படின்றது. அப்போ கம்யூனிட்டி மொத்தமும் அதில் வந்து ஈடுபட்டாங்க அப்படின்றது தான் நோக்கம். என்னென்னா, வேறுபாடுகளை கலைந்து நீ ஒருமுகமாக இதை நோக்கி நீ செயல்பட வேண்டும் என்பதுதான். அப்போ இவ்வளவு ஒரு அழகான ஒரு பொருளாதாரத்தை அதை சுற்றி ஏற்படுத்தியதோடு அல்லாமல் இதிலிருந்து பணம் கொடுக்கப்பட்டு அந்த பணம் வந்து அவரவர் அவர் வாழ்வாதாரத்தை அமைத்து கொள்ள உதவும் அப்படின்னு ஏற்படுத்துகிறான். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் கோவில். நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? இந்த கோவில்லேருந்து சுரண்டி தின்றது யார்?
ஒரு குரூப் மட்டும் உட்காந்துக்கிட்டு யாரெல்லாம் ஆட்சிக்கு வராங்களோ உட்காந்துக்கிட்டு, நீங்கள் ஒரு குரூப் EO அப்படின்னு உட்காந்துக்கிட்டு சட்டத்திற்கு புறம்பாக இதுலேருந்து சுரண்டி தின்றீங்க. மற்றவங்கெல்லாம் இது பண்ணுறான். ஒரு கோவிலில் அன்றைக்கி பார்க்குறேன், தூய்மை பணியாளர் சொல்கிறாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் இந்த கோவிலில் வந்து தூய்மை பணி செஞ்சிட்ருக்கேன், சம்பளம் முறையாக வரதில்லை. இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் தமிழ் படுத்துதல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதில் ஆரம்பித்தா மட்டும் இல்லை, உண்மையான தமிழன் என்ன மாதிரியெல்லாம் யோசித்தான், ஒரு கோவிலை எதுவாக யோசித்தான், அப்படி என்ன அடையாளமாக யோசித்தான் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து ஒரு இந்த சமுதாயத்திற்கு உண்மையான தமிழ் படுத்துதல் அப்படின்றத கொண்டு வர முடியும். அதோடைய முதல் படி சீமான் சொல்லக்கூடிய இந்த குடமுழுக்கு தமிழ் வழி எனக்கு அப்படி தெரிந்து இல்லை, அப்படி இருக்குது அப்படின்னா அல்லது இருக்கணும் அப்படின்னா அதற்கான முறையான ஆராய்ச்சிகள் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.